தேர்தல் காலம் இது. தேர்தல் காலம் இருக்கும்போது நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எங்களுக்கு யார் எங்களுக்கு பிரதான எதிரிகள்? எங்களுக்கு பிரதான எதிரிகள் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக தீய சக்தி என்று அடையாளம் காட்டிட்டு போயிருக்காரு. எனவே அந்த வகையில் வந்து வாழ்நாள் முழுவதும் எங்களுடைய எதிர்ப்பே வந்து திமுக தான். அதே போன்று எங்களுடைய தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, அம்மாவும் சரி, பேரறிஞர் அண்ணாவும் சரி, சிறுமைப்படுத்தவர்களோடு நாங்கள் எந்த காலத்தில் உறவு தேவையில்லை. பிஜேபி என்பது ஒரு மதவாத சக்தி. எனவே அது இனிமேலும் எந்த காலத்தில் எப்போதும் வந்து இப்போது இல்லை எப்போதும் இல்லை என்ற வகையில் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கூட்டணி பிஜேபி இல்லாத கூட்டணி என்ற வகையில் எங்கள் நிலைப்பாடு. ஸோ அந்த வகையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் let's wait and see. இன்னும் தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு சில மாதங்கள் இருக்கிற நிலையில் அரசியலை பொறுத்தவரை கூட்டணிகள் என்பது பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நடந்திருக்கு.
கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உங்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ஏங்க அவரை பார்த்து நாங்கள் எங்கே கத்துறோம்? நாங்கள் அவர் ஒரு புரோட்டாவே நாங்கள் வந்து மதிக்கலை. முதல்ல வந்து இப்போ நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் புரோட்டா எடுத்துக்கிறோம். நாங்கள்
களத்தில் பாஜக இருப்பதாகவும் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அங்க கூட்டம் போடுறதுதான் அதிமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் விமர்சிச்சிருக்காரு
ஏங்க அவரை பற்றி எஸ்வி சேகர், நீங்கள் அவருடைய பேட்டி எடுத்து பாருங்கள். அவருடைய நடைபயணத்தை எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்திருக்காரு, அவர் இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிடுன்றது அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ளே நாங்கள் போகலை. ஆனால் எங்களை பொறுத்தவரை சரிங்க, பாராளுமன்ற தேர்தலில் மகத்தான எங்களுடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். அது மட்டும் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு கடுமையான அதிருப்தியில் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு
சார். ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்துல வந்து நாங்க நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன?
உறுப்பினரே இல்லாதவருக்கு கேள்வி வந்து கட்சியில உறுப்பினர் கூட இல்லை. அவருடைய அதுக்கு எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்?
அவரை பொறுத்தவரை கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
இது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை போய் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவருடைய கருத்து என்பது ஒரு பிதற்றல், ஒரு உளறல் தான் நம்ம.